Welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கில் இரண்டாம் நாளுக்கான வினாக்களை பார்க்கலாம். உலக படைப்புகள் எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல் டேஷ் எனப்படும். ஈசத்துவம், பிரகாமியம், வசுத்வம், மகிமா. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அஞ்சலை அம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார், மேடம் பிளாட்வாஸ்கி, இந்திரா காந்தி. பாரிஸ் சாந்து என்பது டேஷ் ஆகும். C A S O four H two O, C A S O four one by two H two O, C A S O four two H two O, C A S O four three by two H two O. மூன்று பகா எண்களின் கூடுதல் எண்பது. அவற்றுள் இரு எண்களின் வேறுபாடு நான்கு எனில் அந்த மூன்று எண்கள் இரண்டு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு, இரண்டு பதினொன்று அறுபத்தேழு, இரண்டு பதினேழு அறுபத்தி ஒன்று, இரண்டு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. இதற்கான விடை தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய வினாக்களுக்கான விடைகளை இப்போ பார்ப்போம். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். நட்சத்திரங்களின் நடுவே, வெறும்பொழுது, கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்தவர் Uma Maheswari. Natural space sector என்று அழைக்கப்படுவது ஏவி நோட். ஒன்றிலிருந்து ஒன்பது வரையிலான அனைத்து எண்களால் வகுப்படும் மிகச்சிறிய எண் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. Thank you. Natraj Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.